யாருக்கோ தீர்க்கதரிசனமா பேசுறாரு. கர்த்தர் யாருக்கோ தீர்க்கதரிசனமா பேசுறாரு. அதனால தான் சொல்றாரு, நீ புதுச பாக்காத, நீ பழச பாரு. புதுசு புதுசா 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபோனையும் அது இதையும் பார்த்துட்டு நீங்க ஓடாத. பழச 2000 வருஷத்துக்கு முன்னதாக, 4000 ஆண்டு காலத்துக்கு முன்னதாக எழுதப்பட்ட இந்த சத்திய வேதத்தை பழச மறக்காம நீ சுமக்க ஆரம்பிச்சுனா ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஆண்டவரே நான் வேதத்தை சுமப்ப ஆண்டவரே, ஆண்டவரே நான் வேதத்தை படிப்ப ஆண்டவரே. எத்தனை நெருக்கம், எத்தனை சொல்ல, என் மொபைல் போனுக்கு கொடுக்கிற நேரத்தை கூட பைபிளுக்கு கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே. நான் கொடுக்கணும் ஆண்டவரே, நான் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஆண்டவரே. பல புதியவைகளை பார்த்துட்டு பழசை இழக்கக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவருக்கு ஆள் இல்லை தம்பி தங்கச்சி, ஆண்டவருக்கு ஆள் இல்லை பிரதர், என் சகோதரனே, ஆண்டவருக்கு ஆள் இல்லை. ஆண்டவர் அழுகிறாரு தம்பி, ஆண்டவர் அழுகிறாரு தங்கச்சி. அவருக்காக செயல்படுற ஒரு ஆளை தேடுறாரு தம்பி. புதுசு புதுசா பாட்டு, புதுசு புதுசா ஆராதனை, புதுசு புதுசா உபதேசம், புதிய உடன்படிக்கைங்கிறான் ஒருத்தன் என்னென்னவோ சொல்றான். எல்லாம் இன்னைக்கு பாஸ்டிங் தேவையில்ல, ஒன்லி ஃபீஸ்டிங்கிறான். பழசெல்லாம் மறக்க வைக்கிறாங்க. கர்த்தர் யாருக்கோ சொல்ற, பழச மறக்காத. தகப்பன்மார்கள் முழங்கால நிற்கிறாங்களே, மறக்காத. 65 வயசை தாண்டினாலும் மோகன் சிலாசிரசன முழங்காலே நிற்கிறாங்களே, தகப்பன்மார்ல மறக்காத. அது கிட்டத்தட்ட 50 வயசை தாண்டின தகப்பனார் டேவிட் மகேந்திரன் அப்பா கடந்த முறை வரும்போது அவ்வளோ பெரிய தேவ மனுஷங்க இவங்கெல்லாம். ஆனால் அவங்க பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஃபேமிலியாக பாஸ்டர் அம்மாவா ஏன் அவங்க முழங்கால் போடும்போது நான் வீட்டுக்கு போய் அறையில் அழுது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் வயசுல பெரியவங்க இந்த கழுத முன்னாடி அவங்க முழங்கால், நான் அதனால தான் அவங்களோட முழங்கால் போட்டு ஜெபிச்சேன். ஏ ஏ ஏ தகப்பன்மார்களை கனப்படுத்த மறந்துடாத. நான் எனக்குன்னு பேசல, ஆண்டவருக்குன்னு பேசுறேன், என் ஆண்டவருக்குன்னு பேசுறேன். தகப்பன்மார்களை சாதாரணமா பாத்துறாதீங்க ஊழியக்காரங்க. ஏன் இவ்வளோ பணம், ஏன் இவ்வளோ பெரிய கூடாரம், ஏன் இவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம் போல எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி, ஏன் எதுக்கு இவ்வளோ பணம் விரயமாகுது, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோம்? யாராவது ஒருத்தர் எழும்ப மாட்டானா? யாராவது ஒரு தங்கச்சி எழும்ப மாட்டாள? யாராவது ஒரு தம்பி, தம்பி நான் கேட்குறேன், கை கூப்பி கேட்குறேன், உன் காலில் விழுந்து கூட கேட்குறேன், யாராவது கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்ய வந்துடுவீங்களா? பைபிள் காலேஜுக்கு போகிறதுக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். அப்படி சிலர் கர்த்தர் அப்படி சில ஆளை எழுப்ப விரும்புகிறார். நான் பைபிள் காலேஜுக்கு ஒப்பு கொடுக்குறேன் பாஸ்டர், ஃபர்ஸ்ட் நான் பாஸ்டரோடைய நின்று நான் ஊழியம் செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன் பாஸ்டர்.